நீங்க அகால மரணம் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? வலி இல்லாம வேதனை இல்லாம தான் என் மரணம் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கு விளக்கங்கள் கிடைக்கும்.
நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஒரு கேள்வியை நம்ம கிட்ட முன் வச்சிருக்கார். எல்லாருமே அவங்க அவங்க லைஃப்ல இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சந்திச்சிருப்போம். இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல என்ன பதில் சொல்றது, என்ன ஆறுதல் சொல்றதுன்னு தெரியாம நம்ம சந்திச்சிருப்போம். நம்ம நண்பர்கள் வகையில, நம்ம குடும்பத்துக்குள்ளேயேவே, இல்ல நம்ம பக்கத்து வீட்டுல, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம சந்திச்சிருப்போம். அப்படி ஒரு விஷயத்தை தான் நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம கிட்ட கேட்டிருக்காரு இன்னைக்கு. எந்த கெட்ட பழக்க வழக்கமே இல்லாத ஒரு நல்லவர், எல்லாத்துக்கும் நல்லதை மட்டுமே நினைச்சு நல்லதை மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு நல்லவர் திடீர்னு அகால மரணம் அடைஞ்சிடுறார். சிறு வயசுலயே அவர் உயிரை விட்டுறார். இது எப்படி, ஏன் இதெல்லாம் நடக்குது? ஏன் இந்த தெய்வம் இதெல்லாம் பார்க்காதா? தெய்வத்துக்கு இதெல்லாம் தெரியாதா? நல்லவங்களெல்லாம் அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா இது எப்படி அப்படின்ற ஒரு ஆதங்கமா ஒரு மன வேதனையோட என்கிட்ட அந்த ஒரு கேள்வியை முன் வச்சார். இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இயற்கையின் நீதியை நம்ம முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். இறந்தன பிறக்கும், பிறந்தன இறக்கும், தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும், பெருத்தன சிறுக்கும், சிறுத்தன பெருக்கும், புணர்ந்தன பிரியும், பிரிந்தன புணரும், நிலையில்லாதது உடல், நிலையானது ஆன்மா, ஆன்மாவை ஆன்மீகத்தில் செலுத்துவோம். இந்த விஷயம் தெரியணும்னா முதல்ல உங்களுக்கு அகால மரணம்னா என்னங்கிற விஷயத்தை பத்தி தெரிஞ்சிருக்கணும். அகால மரணம்னா என்ன? அன்எக்ஸ்பெக்டட் டெத், எதிர்பாராத ஒரு திடீர் மரணம். சுத்தி இருக்கிற நமக்கு அது ஒரு அகால மரணம், திடீர் மரணம், எதிர்பாராம நடந்துடுச்சு. ஆனா அந்த ஆன்மாவுக்கு, உயிர் பிரிந்த ஆன்மாவுக்கு அது தெரிந்தே நடந்தது. அதுக்கு முதல்லயே தெரியும் இந்த சூழ்நிலையில நம்ம விலகி போயிடுவோம் அப்படின்னு. அப்ப ஆன்மாவுக்கு தெரிஞ்சு இவ்வளவு நாளா வாழ்ந்துகிட்டு இருந்த அந்த உடலுக்கு தெரியாதா? உயிருக்கு தெரிஞ்சது உடலுக்கு தெரியாதா? இதை தெரிஞ்சுக்கணும்னா ஆன்மாவையும் உடலையும் முதல்ல நம்ம பிரிச்சு பார்க்க தெரிஞ்சிருக்கணும். ஆன்மான்றது இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற ஒரு உயிர் சக்தி, உடல்ன்றது இந்த மண், மண்ணுல இருக்கிற ஒரு சின்ன பகுதி தான் உடல். இந்த ஆன்மா, பிரபஞ்சத்துல இருக்கிற ஆன்மா உயிர் சக்தி மண்ணுல இருக்கிற ஒரு சிறு துண்டை எடுத்து இந்த பூமியில வாழ ஆரம்பிச்சிடுது. ஏன் அந்த ஆன்மா பூமியில வந்து இந்த மண்ணை எடுத்து இந்த பூமியில வாழணும்? ஒரு ஆன்மா தன்னுடைய கர்மாவை அது வாழ்ந்து அனுபவித்துத்தான் கழிக்க முடியும். அப்ப அந்த ஆன்மா தன்னுடைய கர்மாவை கழிப்பதற்காக, அனுபவித்து கழித்து விடுவதற்காக இந்த பூமியில ஒரு சிறு துண்டை தனக்கு சொந்தமாக்கி இந்த பூமியில வாழ ஆரம்பிச்சிடுது. அப்படிப்பட்ட ஆன்மா அது நல்லதா, அது கெட்டதா, அது என்ன சூழ்நிலை அப்படிங்கிற விளக்கத்தை பத்தி நம்ம பார்க்கலாம் அப்புறமா. தெய்வமே வந்து பூமியில உடல் எடுத்து பிறந்தாலும் அதை அனுபவித்துத்தான் கர்மாக்களை கழிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இயற்கையின் நியதி.
நல்ல ஆன்மாக்கள் எல்லாமே தெய்வங்கள் தான். ஒரு பிறப்பு இன்னொரு இறப்பு, ஒரு இறப்பு இன்னொரு பிறப்பு. பிறப்பு காக்கவும் செய்யும், அதே மாதிரியே பிறப்பு அழிக்கவும் செய்யும். பிறப்பு எப்படி காக்கும், பிறப்பு எப்படி அழிக்கும்? நீங்க உங்க வாழ்க்கையிலேயே இந்த விஷயத்தை பார்த்திருப்பீங்க. குழந்தைகள் பிறக்க வரைக்கும், ஒரு குழந்தை பிறக்க வரைக்கும் அந்த குடும்பத்துல தம்பதியர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. குழந்தை பிறந்த உடனே அந்த குடும்பத்துல பொருளாதாரம் அப்படியே தலைகீழா மாறிடும். எல்லா குடும்ப சூழ்நிலைகளே நல்ல ஒரு சூழ்நிலைக்கு போயிடும். அப்போ தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது வேதனை தாங்க முடியாமல் அந்த தெய்வத்துக்கிட்ட அவங்க ஆழ்ந்த உணர்வோட உன்னதமான ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டே வரும் பொழுது அந்த இயற்கை தெய்வம் தன் குடும்பத்துக்குள் நல்ல ஒரு சூழ்நிலையில நல்ல ஜாதக கட்டத்தோட நல்ல கிரக நிலைகளின் அமைப்போட ஒரு உயிரை அந்த குடும்பத்துல பிறக்க வைக்கும். அப்ப அப்படிப்பட்ட உயிர் அந்த குடும்பத்துல பிறந்த உடனே அந்த குடும்பம் நல்லபடியா வாழ ஆரம்பிச்சிடும். எப்படி பிறப்பு அழிக்கும் அப்படின்னு கேட்டா, அடுத்தவங்களோட உழைப்பை திருடி தின்னவன், அடுத்தவங்க சொத்தை அபகரிச்சவங்க, அடுத்தவங்களை ரொம்ப துன்பப்படுத்தி கொடுமைப்படுத்தி அதுல சந்தோஷப்பட்டவங்க, இப்படியானவங்க குடும்பத்துக்குள்ள இந்த இயற்கை ஒரு உயிரை உருவாக்கும். அந்த உயிர் அதனுடைய கட்டம், அதனுடைய கிரக நிலைகள் எல்லாமே மோசமா வந்து அமைஞ்சிருக்கும். அப்போ அவங்க சேர்த்து வச்சதெல்லாம் இந்த உயிர் பிறந்ததுக்கு அப்புறம் தன்னால அழிய ஆரம்பிச்சிடும். இதுதான் இயற்கையின் நியதி. சரி, இறப்புக்கும் பிறப்புக்கும், இறப்பை பத்தி கேட்டா பிறப்பை பத்தி சொல்றீங்க, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தம் இருக்கு. எப்படி பிறப்பு ஒரு குடும்பத்தை காக்கவும் செய்யும் அழிக்கவும் செய்யுமோ, அதே மாதிரி இறப்பும் காக்கவும் செய்யும் அழிக்கவும் செய்யும். இதுவும் நீங்க அனுபவத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. குழந்தையே இல்லாம ஒரு குடும்பத்துல தம்பதியர்கள் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அந்த குடும்பத்துல இருக்கிற பெரியவங்க அதை நினைச்சு மன வேதனையில உயிர் விடுவாங்க. அந்த உயிர் போனது ஒரு 2-3 மாசத்திலேயே அவங்களுக்கு குழந்தை உருவாயிடும். அப்போ அந்த ஆன்மா என்னால் இதை செய்ய முடியவில்லையே அப்படின்ற ஒரு ஏக்கத்திலையும் ஆதங்கத்திலையும் இருக்கும் பொழுது அந்த உடலை விட்டு அந்த ஆன்மா பிரிஞ்சு அவங்களுக்கு நல்லது செய்யும். ஏன்னா உடம்பா உருவம் எடுத்துடுச்சுனாலே இந்த உடம்புக்கு இந்த பூமியில ஒரு எல்லைக்கு மேல அதனால வேலை செய்ய முடியாது. அப்போ ஒரு எல்லைக்கு மேல அது வேலை செய்யணும்னா அந்த ஆன்மா அந்த உடம்பை விட்டு வெளியில போய் தான் செய்யணும். அப்போ தன்னால் செய்ய முடியவில்லை, இந்த உடம்பை வச்சு இதுக்கு மேல என்னால இதை செய்ய முடியாது அப்படின்ற எண்ணம் அந்த ஆன்மாவுக்கு தெரிய வரும் பொழுது ஆன்மாவுக்கு தெரியும், இங்கிருந்து கிளம்பி ஆன்மாவா போயிட்டோம்னா நம்மளால கொடுக்க முடியும், செய்ய முடியும். ஆன்மாவாக பிரிந்து போய் செய்ய வேண்டிய நல்ல விஷயங்களை செய்துகிட்டு இருக்கும். ஒரு கோயில் கட்டுறவங்க, இல்ல ஒரு நல்ல விஷயங்கள்ல இருக்கிறவங்க, பொது சேவையில இருக்கிறவங்க, அடுத்தவங்களுக்கு நல்லது மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, எப்ப பார்த்தாலும் அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறவங்க, இந்த மாதிரியான ஆட்கள் இந்த உடம்புல இருக்கும் பொழுது அவங்க ஒரு கட்டத்துக்கு மேல, என்னால இதை ஒரு கட்டத்துக்கு மேல செய்ய முடியல, நல்லதை மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க குறிப்பிட்ட பேர்த்துக்கு மட்டும்தான் பண்ண முடியுது, எல்லாத்துக்கும் என்ன பண்ண முடியலையே அப்படின்ற அந்த ஆதங்கமும் அந்த ஆத்திரமும் இருக்கும் பொழுது அந்த ஆன்மா இந்த உடம்பு இந்த மண்ணிலேயே விட்டுப்புட்டு அந்த ஆன்மா பிரபஞ்சத்துக்கு போய் இருந்து அது என்னென்ன நல்லதெல்லாம் செய்யணுமோ அது எல்லாத்துக்கும் எல்லா வகையிலையும் செய்ய ஆரம்பிச்சிடும். இறந்ததுக்கு அப்புறமும் ஆன்மா நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணுச்சுன்னா அது நல்லதை மட்டுமே தான் செய்யும். அதே மாதிரியே இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஆன்மா கெடுதலும் செய்யும். எப்ப அது செய்யும்? ஒரு ஆன்மா, ஒரு உயிர் உடலோடு இருக்கும் பொழுது, இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கும் பொழுது பல துரோகங்களையும் பல துன்பங்களையும் பல இன்னல்களையும் பல மன வேதனைகளையும் ரொம்ப அதிகமா அனுபவிச்சு வெறுத்து போன அந்த ஆன்மா இனி இந்த உடல்ல இருந்து என்னால எதுவும் பண்ண முடியாதுன்ற எண்ணத்துல இருக்கிற அந்த ஆன்மா இந்த உடலை உதறி விட்டுட்டு ஆன்மாவா போய் யாரெல்லாம் கஷ்டமும் துன்பமும் கொடுத்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் தீங்குகளையும் வேதனைகளையும் கஷ்டத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதைத்தான் நம்ம சொல்லுவோம், பேய் வந்திருக்கு வீட்டுக்கு. அது பேய் அல்ல, வேதனையால் வதக்கப்பட்ட ஒரு ஆன்மா அது. எங்க வீட்டுல ஒரு தீய சக்தி இருக்கு, துஷ்ட சக்தி இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வேதனையால் ரொம்ப ஒடுக்கப்பட்ட ஒரு ஆத்மா தான் இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். அப்ப இதுக்கும் இந்த நம்ம கேள்விக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்துக்கும் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு உயிர் இதுக்கு மேல இந்த உடம்ப வச்சுக்கிட்டு என்னால என்ன பண்ண முடியும், நான் நிறைய பேர்த்துக்கு நான் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தோட அது இருக்கும் பொழுது இந்த உடம்ப உதறி விட்டுட்டு அந்த ஆன்மாவா போய் நின்று அந்த குடும்பத்துக்கு அது செய்ய ஆரம்பிச்சிடும், பல பேர்த்துக்கு அது செய்ய ஆரம்பிச்சிடும். சித்தர்கள் விஷயத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். சித்தர்களெல்லாம் ஜீவ சமாதியிலாம் அவங்க சித்தர்களா வாழ்ந்துகிட்டு இருக்கும் பொழுது, உயிருடன் உடலுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடன் அவருக்கு பக்கத்துல போனவங்களுக்கு மட்டும்தான் அவங்களால அதை செஞ்சிருக்க முடியும். அப்ப அந்த ஆத்மா, அந்த ஆன்மா இனி நம்ம மேல போய் ஆன்மாவா போய் எல்லாத்துக்கும் நிறைய செய்யணும்னு சொல்லி அந்த உடலை விட்டு அந்த ஆன்மா வெளியேறி பல பேர்த்துக்கு பல விஷயங்களை செய்யும். உடலுடன் உயிருடன் இருக்கும் பொழுது அவ்வளவு பிரபலமா இருக்க மாட்டாங்க. ஆனா ஜீவசமாதி அடைஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப பிரபலமாயிருவாங்க ஒரு சில நிறைய சித்தர்கள். அதற்கான காரணம் இதுதான். அப்ப ஏன் அகால மரணம் நடக்கிறது? ஏன் தூங்கி அவங்கதான் நல்லவங்களாச்சே, தூங்கிட்டு இருக்கும் போதே அந்த உயிர் அந்த உடம்பை விட்டு பிரிஞ்சு போயிருக்கலாம்ல, வலியும் வேதனையும் இல்லாமல் இது நடந்திருக்கலாம்ல, ஏன் அகால மரணம் நடக்குது? அகால மரணம் நடப்பதற்கான காரணம் அந்த ஆன்மா உயிர் பிரியும் பொழுது என்ன மனநிலையில இருக்கோ, என்ன சூழ்நிலையில இருக்கோ, எவ்வளவு பெரிய ஆதங்கத்துல இருக்கோ, அந்த ஆதங்கம் ரொம்ப ஆழமானதா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அது வேகமா வேலை செஞ்சிடும். டக்குன்னு அந்த உயிர் பிரிஞ்சு போக பார்க்கும். அப்ப அகால மரணம் அடைஞ்சிடும்.
என்னால் அந்த விஷயத்தை செய்ய முடியல, என்னால நல்லது நிறைய செய்ய முடியல, நான் இவ்வளவு பெரிய ஒரு நல்ல விஷயத்த பண்ணிட்டு இருக்கேன், ஏன் யாருமே நீ புரிஞ்சுக்காம எல்லாம் தடுத்து நிப்பாட்டுறாங்க, நான் இதை எப்படியாவது நான் செய்யணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா அந்த உடலை வச்சுக்கிட்டு இதுக்கு மேல என்னால செய்ய முடியலன்ற அந்த ஏக்கமும் அந்த ஆதங்கமும் அந்த ஆன்மா அகால மரணம் அடைஞ்சு உடம்பு விட்டு வெளியில போக முடிவு பண்ணிடும். எந்த ஆன்மா நடக்கும், அது நடக்கும், நடக்கும்போது நடக்கும், எப்படி இருந்தாலும் அது என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கும், நடக்கட்டும் பார்க்கலாம் அப்படின்னு எந்தையும் சந்திக்கக்கூடிய தைரியம் உள்ள ஒரு ஆன்மா, அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் தூக்கத்திலேயோ இல்ல வழி தெரியாமையோ அந்த ஆன்மா அந்த உடம்பு விட்டு பிரிஞ்சு போகும். நிதானமா இருக்கிறவங்களுக்கு நிதானமா அந்த உயிர் பிரிஞ்சு போகும். ஆனா ஆன்மீகவாதிகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு அந்த ஆன்மா சொல்லிட்டு தான் போகும். அதனாலதான் நிறைய சித்தர்கள் இந்த தேதியில இந்த சூழ்நிலையில இந்த நாள் அன்று என்னுடைய உயிர் உடலை விட்டு பிரிந்து விடும்னு சொல்லிடுவாங்க. உடனே சீர்கள் சீடர்கள் எல்லாம் வரிசையா நிற்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் தயார் நிலையில வச்சிருப்பாங்க, ஜீவ சமாதிக்கு எல்லா தேவையான பொருட்கள்லாம் வச்சிருப்பாங்க. அவர் சொன்ன நேரத்துல அவர் தியானத்துல உட்கார்ந்திருப்பார். தியானத்துல இருக்கும் பொழுதே அந்த உடம்பு விட்டு அந்த உயிர் அப்படியே அழகா பிரிஞ்சு போயிடும், பொறுமையா எந்திரிச்சு போயிடும். போகும்பொழுது எல்லாத்துக்கும் நல்லாருள் நல்வாக்கு நல் சூழ்நிலை கொடுத்துட்டு அது வாட்டுக்கு போகும். இந்த உடம்ப அப்படியே ஜீவ சமாதி ஆக்கிடுவாங்க. இந்த ஆன்மா அந்த ஜீவ சமாதியின் சுற்றியே அது இருந்துகிட்டு இருக்கும். அங்க வர்றவங்க மட்டும் இல்ல, சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நல்லதையும் நல்ல விஷயங்களையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படி ஆன்மீகத்துல தியானத்துல உண்மையா உணர்வோட இருக்கிற ஒருத்தவங்கனால அந்த ஆன்மா உடலோட கம்யூனிகேட் பண்ண முடியும். அந்த ஆன்மா உடலோட மட்டும் இல்லைங்க, அந்த ஆன்மா இயற்கை கூடயும் கம்யூனிகேட் பண்ணும். அப்படி ஆன்மீகத்துல நல்லா இருக்கிற ஒரு ஆன்மா பிரபஞ்சத்துக்கூடையும் கம்யூனிகேட் பண்ண முடியும். தன் உயிர் எப்ப பிரியும் எப்படி பிரியும்ன்றதை அவங்களால அதை கணிச்சுக்கவும் முடியும். அவங்களது மட்டும் இல்ல, அடுத்தவங்களதையும் அவங்களால கணிக்க முடியும். நம்ம அடுத்தவங்களதெல்லாம் கணிக்க வேண்டாம். நம்மளுடைய சூழ்நிலைக்கு நம்ம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நல்லதை பண்ணி நல்லதவே செஞ்சு நமக்கு ஒருத்தர் துரோகமே பண்ணியிருந்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு மன்னிச்சு விட்டுட்டு வர்றதே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனை. அப்படி நீங்க விட்டுட்டு வந்தாலே அந்த இயற்கை அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ தன்னால கொடுத்துரும். அடுத்து உயிர் பிறக்கும் பொழுது அவங்களுக்கான தண்டனையை அது கிடைச்சிக்கும். அது அவங்க பிரச்சனை. நம்ம அடுத்தவங்களுக்கு யாரா இருந்தாலும் நல்லதவே நினைச்சு நல்லதவே பண்ணி நல்ல சூழ்நிலையை வாழ்ந்தோம்னால் நாமும் நம் சுற்றமும் நம் குடும்பத்தாரும் நம் குழந்தைகளும் சந்தோஷமான சூழ்நிலையிலே இருப்பார்கள் என்று கூறி, உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால், உங்களுக்கு இதை பத்தின ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், இன்னும் இதை பத்தி ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு ஆழ் மனசுல இருக்கிற கேள்விக்கு பதில் தெரியணும்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் நான் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். எனக்கு கேள்விகளை வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் வீடியோவா போட்டு உங்களுக்கு அனுப்புறேன். subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நான் போடுற வீடியோவை தவறாம பாருங்க. பார்க்கறது மட்டும் இல்லைங்க, உணர்ந்து வாழ்ந்து பழகுங்க. நன்றி, வணக்கம்.